அனைவருக்கும் தெய்வீக வணக்கம். நான் உங்கள் Karthik. Welcome to Divine Route YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மிகவுமே முக்கியமான ஒரு பதிவு. இன்றைய தினம் ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி சனிக்கிழமை, மகா சனி பிரதோஷம். முறைப்படி பிரதோஷ விரதம் இருக்க முடியாதவங்க மற்றும் கோவிலுக்கு போக முடியாதவங்க இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த ஆற்றல் மிக்க வாக்கியத்தை எழுதினாலே போதும், சிவபெருமானுடைய அருளை பரிபூரணமாக நம்மால் பெற முடியும். ஒரே ஒரு வரி வாக்கியம் தாங்க. 27 முறை எழுதினாலே போதும், நீங்கள் நினைத்த காரியம் மின்னல் வேகத்தில் நடைபெறும். சனி பிரதோஷத்தை முன்னிட்டு நேற்றைய தினம் நம்ம சேனல்ல ஒரு சிறப்பு பதிவை நம்ம அப்லோட் பண்ணியிருந்தோம். வில்வ இலையை சூட்சமமாக கொடுக்கக்கூடிய ஒரு முறை. அந்த பதிவை பார்க்காதவங்க நம்ம Divine route சேனல்ல லேட்டஸ்ட் வீடியோஸை நீங்க செக் பண்ணி பார்த்தீங்கனாலே அந்த வீடியோ அவைலபிளாக இருக்கும். மேலும் இந்த வீடியோவோட என் கார்டுல மற்றும் ஐ பட்டன்லையும் நான் லிங்க் கொடுக்கறேங்க. தேவைப்படுறவங்க நீங்க செக் பண்ணி பாருங்க. எந்த ஒரு ஆன்மீக விசேஷ நாட்களாக இருந்தாலும் சரி, நம்ம சேனல்ல நிறைய மெத்தட்ஸை நம்ம அப்லோட் பண்ணுவோம். ஏன்னா எல்லாராலையும் எல்லா மெத்தடையும் ஃபாலோ பண்ண முடியாதுங்க. இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த எளிமையான வழிமுறைக்கு நீங்க கோவிலுக்கு போகணும்ன்ற அவசியம் கிடையாது. விளக்குகள் ஏற்றணும், பூஜைகள் செய்யணும்னு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இல்லைங்க. நீங்க இருக்கிற இடத்துல இருந்து இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணாலே போதும், முழுமையான பலனை நம்மால் பெற முடியும். சரிங்க, நாம் எழுத வேண்டிய அந்த வாக்கியம் என்ன, அதை எப்படி எந்த நேரத்தில் எழுதணும்னு இந்த வீடியோல டீடைல்டா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் அப்லோட் பண்ற எல்லா பயனுள்ள தகவல்களும் உடனடியா உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். நம்ம சேனல்ல ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய வளர்பிறை மற்றும் தேய்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு அன்றைய தினம் சிவபெருமானை நினைத்து நாம் செய்ய வேண்டிய மந்திர ஜபங்கள், நாம ஜபங்கள், ரகசிய வழிபாட்டு முறைகள் மற்றும் தாந்திரிக முறைகள்னு பல பதிவுகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்க போறது மிக மிக எளிமையான ஒரு ரகசிய வழிபாட்டு முறை. இந்த மெத்தடை ஃபாலோ பண்றதுக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளோ தடைகளோ கிடையாதுங்க. அதாவது நீங்க குளிச்சிருக்கணும்ன்ற அவசியம் கூட கிடையாது. அசைவம் நீங்க சாப்பிட்டிருந்தாலும் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். பெண்கள் தீட்டு நேரமாக இருந்தாலும் நீங்க பிரேக் எடுக்கணும், தவிர்க்கணும்ன்ற அவசியம் கிடையாதுங்க. பெண்கள் தீட்டுன்னு மட்டும் கிடையாது, வேறு எந்த வகையான தீட்டாக இருந்தாலும் நீங்க தவிர்க்கணும்ன்ற அவசியம் கிடையாதுங்க. ஒரு வருடத்துல பார்த்தோம்னா சற்று ஏறக்குறைய 24 முதல் 25 பிரதோஷங்கள் நமக்கு கிடைக்கும். அதுல ஒரே ஒரு சனி பிரதோஷம் அன்னைக்கு சிவபெருமானை நாம் வழிபாடு செய்தாலே போதும், வருடம் முழுவதும் அனைத்து பிரதோஷங்களுக்கும் சிவபெருமானை வழிபாடு செய்த பலன்கள் நமக்கு கிடைக்கும். சோ இந்த சனி பிரதோஷத்தை யாருமே நீங்க தவற விடாதீங்க. எவ்வளவு வேலைகள் இருந்தாலும் ஒரு 5 நிமிஷம் சிவபெருமானுக்காக இன்றைய தினம் நீங்க நேரத்தை ஒதுக்குங்க. அந்த 5 நிமிஷமும் கூட நம்முடைய வாழ்க்கை முன்னேற்றத்திற்காக தாங்க. முறைப்படி பிரதோஷ விரதம் இருக்கிறவங்க, கோவிலுக்கு போறவங்கன்னு எல்லாருமே இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த மெத்தடை நீங்க ஃபாலோ பண்ணலாம். உங்க வீட்டு பக்கத்துல சிவன் கோவில் இருக்கு அல்லது சிவன் கோவிலுக்கு போகும் வாய்ப்பு இருக்கிற எல்லாருமே இன்றைய தினம் நீங்க தயவு செஞ்சு சிவலிங்கத்தை தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. சனி பிரதோஷம் அன்னைக்கு சிவலிங்கத்தை தரிசனம் செய்தால் வருடம் முழுவதும், அதாவது 365 நாட்களும் சிவபெருமானை தரிசனம் செய்த பலன்கள் நமக்கு கிடைக்கும். சரிங்க, இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த மெத்தடை வீட்ல இருந்து, கோவில்ல இருந்து, ஒர்க் பண்ற இடம், பிசினஸ் பண்ற இடம்னு எங்கிருந்து வேணாலும் நீங்க ஃபாலோ பண்ணலாம். ஏதாவது ஒரே ஒரு முக்கியமான கோரிக்கை அல்லது தேவை நிறைவேறணும்ன்றதுக்காக இந்த மெத்தடை நீங்க யூஸ் பண்ணுங்க. நாம் எழுத போகும் அந்த ஆற்றல் மிக்க வாக்கியம் அண்ணாமலையாரை நினைத்து எழுதக்கூடியது. திருவண்ணாமலைக்கு ஏகப்பட்ட சிறப்புகளும் தனித்தன்மைகளும் இருந்தாலும் கூட அதில் மிகவும் முக்கியமான ஒரு விஷயம், நாம் இருக்கும் இடத்திலிருந்து நினைத்தாலே அண்ணாமலையாரின் அருளை பூரணமாக நம்மால் பெற முடியும். திருவாரூரில் பிறந்தால் முக்தி, காசியில் இறந்தால் முக்தி, சிதம்பரத்தில் வழிபட்டால் முக்தி, ஆனால் திருவண்ணாமலையை நாம் நினைத்தாலே முக்தி. எந்த ஊரில் நாம் பிறக்கணும்னு நம்மால் நிர்ணயம் செய்ய முடியாதுங்க. எல்லாராலும் திருவாரூரில் பிறக்க முடியாது. அதே போல எல்லாருடைய இறுதி காலத்தையும் காசியில் நம்மால் கழிக்கவும் முடியாது. சிதம்பரத்திற்கு போய் நடராஜ பெருமானை பார்க்க முடியாத சூழ்நிலையில எவ்வளவோ பேர் இருக்காங்க. ஆனால் நம்ம எல்லாராலையும் திருவண்ணாமலை ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரரை மனதார நினைச்சுக்க முடியும். மனதால் அண்ணாமலையாரை நினைப்பதற்கு நம்ம பஸ் டிக்கெட் எடுக்க வேண்டாம், ட்ரெயின் டிக்கெட் எடுக்க வேண்டாம், நீண்ட தூரம் நடக்க வேண்டாம், எந்த ஒரு சிரமமும் கிடையாதுங்க. நாம் இருக்கும் இடத்திலிருந்தே அண்ணாமலையாரை ஒரு நொடி நினைத்தாலே போதும், நமக்கு முக்தி கிடைக்கும். அதனால தாங்க சிவபெருமானை நம்ம கருணை கடல்னு சொல்றோம். பார்க்கும் இடம் எங்கும் ஒரு நீக்கமர நிறைந்திருக்கும் பரிபூரண ஆனந்தமேன்னு சிவபெருமானை முன்னோர்கள் பாடியிருக்காங்க. அப்படிப்பட்ட அண்ணாமலையாரின் திருநாமத்தை கொண்ட ஒரு ஆற்றல் மிக்க வாக்கியத்தை தாங்க இப்ப நம்ம பார்க்க போறோம். எந்த நேரத்துல இந்த மெத்தடை ஃபாலோ பண்றது உச்சகட்ட பலனை நமக்கு கொடுக்கும்னு கேட்டீங்கன்னா பிரதோஷ காலம் தாங்க. இன்றைய தினம் ஏப்ரல் 6ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 4:30 மணி முதல் மாலை 6 மணி வரை இருக்கும் இந்த இடைப்பட்ட நேரத்துல இந்த மெத்தடை ஃபாலோ பண்றது உச்சக்கட்ட பலனை நமக்கு கொடுக்கும். எல்லா பிரதோஷங்களுக்குமே இதுதாங்க பொதுவான பிரதோஷ நேரம். சோ இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த வாக்கியத்தை இந்த இடைப்பட்ட நேரத்தில் எழுதுவது முழுமையான பலன்களை விரைவாக நமக்கு கொடுக்கும். தவிர்க்கவே முடியாத காரணத்தினால இந்த நேரத்தை பயன்படுத்திக்க முடியாதவங்க சாயங்காலம் 4 மணி முதல் இரவு 10 மணி வரை இருக்கும் இந்த இடைப்பட்ட நேரத்திலும் நீங்க எழுதலாம். ஒரு ஒயிட் கலர் அன்ரோல்டு பேப்பர் நீங்க எடுத்துக்கோங்க. வெள்ளை நிற கோடு போடாத சுத்தமான பேப்பரா பார்த்து எடுத்துக்கோங்க. அன்ரோல்டு பேப்பர் யூஸ் பண்றதுக்கு காரணம் அதுல ஒரு நல்ல ஃப்ரெஷ்னஸ் மற்றும் எனர்ஜி நமக்கு கிடைக்கும். இன்கேஸ் நீங்க கோடு போட்ட பேப்பர், ரூல்டு பேப்பர் தான் வச்சிருக்கீங்கன்னா அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம், தவறு கிடையாதுங்க. எழுதுவதற்கு கிரீன் கலர், ரெட் கலர் அல்லது ப்ளூ கலர் பென்னு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. பிளாக் கலர் கருப்பு நிறத்துல நம்ம எழுதக்கூடாதுங்க. ரெட்டு, கிரீன் அல்லது ப்ளூ கலர்ல எழுதக்கூடிய பென், பென்சில், மார்க்கர், ஹைலைட்டர், ஸ்கெட்ச்னு எதை வேணா நம்ம பயன்படுத்திக்கலாம். எழுதுவதற்கு முன்பாக ஸ்ரீ அண்ணாமலையாரையும் ஸ்ரீ உண்ணாமுலை தாயையும் மனதார நம்ம நினைச்சுக்கிட்டு உங்களுடைய அந்த ஒரு முக்கியமான கோரிக்கை அல்லது தேவை எதுவோ அது நிறைவேறணும்னு மனமுருகி நீங்க பிரார்த்தனையை செஞ்சுக்கோங்க. அதற்கு பிறகு இப்ப நம்ம டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த வாக்கியத்தை 27 முறை 27 டைம்ஸ் நம்ம எழுதணும். அண்ணாமலையார் அருளை நான் பெறுகிறேன், அண்ணாமலையார் அருளை நான் பெறுகிறேன், அண்ணாமலையார் அருளை நான் பெறுகிறேன். அவ்வளவுதாங்க. மிக மிக எளிமையான வாக்கியம். 27 முறை மட்டும் நம்ம எழுதினால் போதும். இந்த 27 எண்ணிக்கை 27 நட்சத்திரங்களை குறிக்கக்கூடியது. ஒரு டெமோக்காக நான் 9 முறை எழுதியிருக்கேங்க. ஆனால் 27 முறை நம்ம எழுதணும். உணர்வு பூர்வமாக அண்ணாமலையாரை மனதார நினைச்சுக்கிட்டு இந்த வாக்கியத்தை நீங்க எழுதி பாருங்க. உண்மையாகவே ஒரு நல்ல வைப்ரேஷனை நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. இந்த வாக்கியத்தை எழுதும் நிறைய பேருக்கு திருவண்ணாமலை சென்று வருவதற்கான வாய்ப்புகளும் அமையும். அண்ணாமலையார் என்ற திருநாமத்தை நாம் எழுதும் போதே அவரை நேரில் தரிசனம் செய்த சந்தோஷம் நமக்கு கிடைக்கும். ஆழமான பக்தி இல்லாமல் சாதாரணமாக நீங்க எழுதினால் கூட அந்த உணர்வுகளை எல்லாராலையுமே உணர முடியும். இதற்கு மேல நான் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிட்டு நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல உங்களுடைய உணர்வுகள் எப்படி இருந்ததுன்னு நீங்க சொல்லுங்க. 27 முறை நீங்க எழுதி முடிச்சிட்டு திரும்பவும் அண்ணாமலையார் கிட்ட உங்களுடைய அந்த கோரிக்கை அல்லது தேவை எதுவோ அது உடனே நிறைவேறணும்னு மனமுருகி நீங்க பிரார்த்தனையை செஞ்சுக்கோங்க. அவ்வளவுதாங்க இந்த மெத்தட். நீங்க எழுதி வச்சிருக்க அந்த பேப்பரை ஒரு சேஃப்டியான இடத்துல வச்சிருங்க. ஷெல்ஃப்ல, லாக்கர்ல அல்லது ஹேண்ட்பேக்ல, ஷோல்டர் பேக்ல, பூஜை அறையிலன்னு எங்க வேணாலும் நீங்க வைக்கலாம். மடிச்சு கூட நீங்க வச்சுக்கலாம், தவறு கிடையாதுங்க. உங்களுடைய அந்த கோரிக்கை நிறைவேறினதற்கு பிறகு அந்த பேப்பரை நீங்க எரிச்சிடுங்க. எரிப்பது அப்படின்றது அக்னியில் சமர்ப்பிப்பதற்கு சமம். அதுவும் அண்ணாமலையார் ஜோதி ஸ்வரூபமாக இருக்கக்கூடியவர். உங்களுடைய அந்த கோரிக்கை நிறைவேறியதும் எந்த நாள், எந்த கிழமை, எந்த நேரத்துல வேணாலும் அந்த பேப்பரை நீங்க எரிக்கலாம். எரிச்சிட்டு அந்த சாம்பலை காத்துல நீங்க தூவி விட்டுருங்க. இப்ப நம்ம பார்த்ததை போல கரெக்டா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்க. பலன்கள் உங்களுக்கே தெரியும். திருச்சிற்றம்பலம். சரிங்க, அவ்வளவுதான் இந்த பதிவு. நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அடுத்ததா இன்னொரு முக்கியமான தலைப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். என்றும் அன்புடன் கார்த்திக். நன்றி.